யாழ்ப்பாணத்தில் கடும் மழை, மேலிருந்து கீழே விழுந்த மீன்கள். நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்களை அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள். தங்கத்தின் விலையில் சற்று சரிவு, வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாண நகரில் சிறப்பு போலீஸ் பிரிவு, குற்றம் நடந்த இடத்திற்கு பத்து நிமிடத்தில் வருகை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கொல்லப்பட்டவர்களுக்கான முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நேற்று. வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம், வடக்கு கிழக்கில் பலத்த மழைக்கு வாய்ப்பு. தங்காலையில் மீட்கப்பட்ட கொடிய போதைப்பொருள், போதையேறிய நிலையில் மீட்கப்பட்ட நாய்களும் உயிரிழப்பு. கொலை குற்றவாளி ishara sevajnthi யாழ்ப்பாணம் குருநகரில் இருந்து படகில் தப்பியோட்டம், வெளியானது முக்கிய தகவல். கட்டுப்பாட்டு விலையை மீறி குடிதண்ணீர் போத்தலை விற்பனை செய்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். அம்பாறை மாவட்டத்தில் சம்பவம். எங்களுக்கும் அஸ்வெசும உதவி திட்டம் வேண்டும், நாற்பத்தி மூன்று லட்சம் மக்கள் கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் நேற்று பெய்த மழையில் மீன்கள் சில கீழே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரை மையமாக கொண்டு போலீசாரின் விசேட சேவை மையம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. வீதி போக்குவரத்து பிரச்சினைகள், சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் இவ்விசேட சேவை மையம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் சேவையை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து சென்று பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த பிரிவினை ஆரம்பிப்பதில் யாழ் மாவட்டத்தினுடைய எஸ்எஸ்பி ஜெயமகா, அதோடு ஏஎஸ்பி தில்ருக், அதை விட தற்பொழுது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஹெச்கியூஐ செனவிரத்ன ஆகியோர் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு இன்றைய தினம் அதனுடைய உத்தியோகபூர்வமான செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த செயற்பாடு என்னவென்றால் சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்கின்ற ஒரு இலக்கத்தினூடாக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டிருக்கின்ற மக்கள் உடனடியாக இடம்பெறுகின்ற சட்டவிரோதமான அநாகரிகமான மற்றும் அபாயகரமான செயற்பாடுகள் தொடர்பாக முறைப்பாடு அளிக்க முடியும். அவ்வாறு முறைப்பாடு அடி அளித்து குறுகிய நேரத்துக்குள் அதிகபட்சமாக பத்து நிமிடங்களுக்குள் அந்த இடத்திற்கு நேரடியாக போலீஸ் பிரிவினர் வருகை தந்து அதனை அணுகுகின்ற செயற்பாடு இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மீளவும் அந்த இலக்கத்தினை ஞாபகப்படுத்துகின்றோம். சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்ற இலக்கத்தினூடாக அழைத்து தங்களினுடைய பிரச்சினையையும் அந்த பிரச்சினை இடம்பெறுகின்ற இடத்தையும் தாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது உடனடியாக போலீசார் அந்த இடத்திற்கு வருகை தருவார்கள். இது யாழ்ப்பாண பிராந்தியம் தவிர்ந்த ஏனைய பிராந்தியங்களில் யாதேனும் பிரச்சினைகள் இடம்பெறுகின்ற பொழுதும் கூட நீங்கள் இந்த அழைப்பினூடாக அழைத்து சொல்லுகின்ற பொழுது அவர்கள் உரிய பிரிவுக்கு உடனடியாக அந்த தகவலை வழங்கி தங்களுக்கான சேவையை பெற்றுத் தருவார்கள். விசேடமாக யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குள் அவர்களே உடனடியாக வருவார்கள் என்பது இங்கு விசேட அம்சம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அறுபத்தி எட்டு பேரின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், ஒரே சத்தம். அந்த உண்மையிலே எனக்கு இப்பவும் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றது. அவ்வளவு சத்தம் கேட்டபடி இருந்தது. நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியாமல் இருந்தோம். அப்போது அந்த மங்கையர்க்கரசி என்று சொல்லி அரசி அக்கா, அவ வந்து நர்ஸ், எங்களுடைய நெடுந்தீவை சேர்ந்தவர், எங்களுடைய உறவினரும் கூட. உண்மையில் அவ ஓடி வந்து என்னிடம் பஞ்சு தந்தான். இந்த ராதீபனுக்கு காதுக்குள்ள வையுங்க பஞ்ச வச்சால் கொஞ்சம் பிள்ளை கொஞ்சம் ஆறுதலாக இருப்பார் என்று சொல்லி பஞ்சை தந்து போட்டு வந்தவ தான். அதன் பிறகு நாங்கள் அவ கண்டதே இல்லை. உண்மையில் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து மூன்று நாட்களாக அந்த நாள் ஃபுல்லாக அடுத்த நாள் என்ன நடந்ததுன்றதே எங்களுக்கு ஒரு கனவு. நான் இப்போ நினைச்சு பார்க்குறேன், என்ன நடந்தது, என்ன எப்படி நாங்கள் இருந்தோம். எல்லோரும் கட்டிலுக்கு கீழே கட்டிலுக்கு கீழே நாங்கள் எல்லோருமே படுத்தபடி, பிள்ளைகள் குழந்தைகள் கூடி அளவில்லை. அவர் நாங்கள் வைத்திருந்தவருக்கு ஒரு வயதும் பத்து மாத குழந்தை. அவர் கூடி அம்மா என்று ஒரு நாளும் அழுந்ததில்லை. அவரையும் நாங்கள் வைத்துக்கொண்டு அந்த கட்டிலுக்கு கீழே அவ்வளவு பேரும் அதால் பாதிக்கப்பட்ட அவ்வளவு பேரும். ஒரு வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் அது வெளியில் காயம்பட்டவராக இருக்கணும், அந்த ஊந்து ஊந்து உள்ளுக்கு வந்தார். அவரை நாங்கள் அங்கே கிடந்த தலைகணி பஞ்சதுகளை அமர்த்தி அவரை உள்ளுக்கு வைத்திருந்தோம். அவர் தப்பிவிட்டார். எங்களோட வார்டுகளே நாங்கள் அந்த எட்டாம் வார்டில் இருக்கைக்குள்ளே ஒரு பேர பிள்ளையை பராமரித்து கொண்டு ஒரு ப அம்மம்மா அம்மா இருந்தவ அம்மம்மா அம்மம்மா இருந்தவ அந்த வார்டுகளை வந்து எங்களுக்கு ஒரு ஒரு வெடி ஒன்று வந்து விழுந்து ஸ்வெல்ல விழுந்து தெரிச்சது. அப்போ அந்த அம்மாவுக்கு கையில் பட்டுட்டுது. அதை நாங்கள் ஏதோ எல்லாம் கட்டிலுக்கு கீழே தான் இரண்டு தினங்களும் உண்மையில் அதை அந்த நினைத்து பார்க்க உண்மையாக எனக்கு அந்த நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். ஏதோ கடலுக்குள்ளே இருந்த நாங்கள், சா தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த குழந்தையும் அதை அனுபவித்து கொண்டு இருந்திருக்கிறாருன்றது தான் எனக்கு உண்மையில் நான் ரொம்ப என்னால் அந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த நாளை.
வங்காள விரிகுடாவில் உருவான தாளமுக்கம் இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை வடக்கு மாகாணத்திற்கு மிக அருகாக நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா அறிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் நேற்றைய தினம் உருவான தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இதன் காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய தங்கத்தின் விலை இன்று சற்று சரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனையாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. தங்காலை துறைமுகத்திலிருந்து ஐஸ் போதைப்பொருள் கலந்த நீரை குடித்து ஐந்து நாய்களில் இரண்டு நாய்கள் உயிரிழந்துள்ளதாக தங்காலை கால்நடை வைத்தியசாலையின் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தங்காலை துறைமுகத்தில் கடந்த பதினான்காம் தேதி கடலில் மிதந்த ஐம்பத்தி ஒரு பொதிகளில் இருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. பொதிகள் கைப்பற்றப்பட்ட பகுதியில் இருந்த நீரை குடித்த ஐந்து நாய்கள் சுய நினைவின்றி ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்த நிலையில் தங்காலை கால்நடை வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அவற்றிற்கு சிகிச்சை அளித்து வந்தனர். அவற்றில் இரண்டு நாய்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையில் இருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது ishara sevajnthi பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான ishara sevajnthi கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் குருநகர் இறங்குதுறையில் இருந்து படகில் மே மாதம் ஆறாம் தேதி செவ்வந்தியை இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அரச கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றம் ஒரு லட்சம் ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அம்பாறை மாவட்ட அலுவலகத்தின் பொறுப்பதிகாரி சாலிந்த நவரத்னவால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை நூற்றி முப்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் எனவும் இதில் நாற்பத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உபாலி பன்னல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
இதில் நாற்பத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பம் செய்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கரடியனாறு, கொக்கட்டிச்சோலை, காத்தான்குடி, வாகரை ஆகிய நான்கு போலீஸ் நிலையங்களுக்கு கீழ் உள்ள பிரதேசங்களில் கசிப்பு உற்பத்தி நிலையங்கள் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த இடங்களை போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது ஐநூற்றி மூன்று அரை லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்தி செய்ய பயன்படுத்தும் உபகரணங்கள் மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.